வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலம் உங்களோடு தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த வகையில் இன்று ஒரு முக்கியமான பிரச்சனை கொடுத்து உங்களோடு கலந்துரையாட வேண்டும், உங்கள் கருத்துக்களை அறிய வேண்டும் என்ற நல்லதொரு நோக்கத்திலேதான் இந்த காணொலியை பதிவிட்டிருக்கின்றேன். சமீப காலமாக அரசியல் களத்திலும் சமூக வலைதளத்திலும் பணியாற்றும் பெண்கள், சகோதரிகள், தாய்மார்கள் குறித்து அநாகரிகமாக, அவதூறாக, ஆபாசமாக பேசுவதை வாடிக்கையாக ஒரு கூட்டம் வைத்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்றெல்லாம் பாடம் எடுப்பவர்கள் யார் என்று கேட்டால், மேடைகள் தோறும் பெண்ணுரிமை, சமத்துவம், சகோதரத்துவம் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருப்பவர்கள் இதுபோன்று தவறான பல விமர்சனங்களை வைப்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. சமீபத்தில் வலைதளங்களில் பணியாற்றக்கூடிய வழி வலைதளங்களில் செயல்படக்கூடிய பெண்கள் குறித்து தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை ஒரு கூட்டம் கட்டவிழ்த்து கொண்டே இருக்கிறது. கட்டுப்பாடு இல்லாமல் கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி? என்ன காரணம்? யார் இவர்கள்? மேடையில் இவர்கள் பேசுகின்ற பேச்சு என்ன? இது போன்ற நபர்களை பார்த்து புரட்சி தலைவர் MGR அவர்கள், பொன்மன தலைவர் அவர்கள், இதய வீணை என்கின்ற படத்திலே ஒரு பாடல் வரும். அந்த பாடலிலே குறிப்பிட்டிருப்பார், கற்புக்கு இலக்கணம் வகுக்கும், பெண்மைக்கு களங்கங்கள் உரைக்கும், யாருக்கும் தீர்ப்பொன்று கிடைக்கும், தர்மத்தின் கண்ணை அது திறக்கும். ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக தாய்மார்கள் குறித்து அவதூறான, ஆபாசமான, அருவருக்கத்தக்க விமர்சனங்களை தொடர்ந்து பொதுவெளியில் பேசி வருகின்ற அந்த கூட்டத்திற்கு தமிழக தாய்மார்கள் நிச்சயமாக நல்லதொரு பதிலை தருவார்கள். அதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். தமிழக தாய்மார்களை எள்ளி நகையாடும் அந்த கூட்டம் ஆயிரம் ரூபாய் கா பணத்தை கொடுப்பதற்காக என்னென்ன பேசுகிறார்கள் அமைச்சர்கள் உள்பட. அது மட்டுமா, வலைதளத்திலே பதிவிடுகின்ற அந்த பெண்கள் குறித்து, வலைதளத்திலே பேச வருகின்ற பெண்கள் குறித்து அவதூறு, அநியாயத்துக்கு பேசுறாங்க. இப்படி பேசுகின்ற அந்த கூட்டத்திற்கு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திலே புரட்சி தலைவர் அவர்கள் சர்வாதிகாரியை பார்த்து சொல்லுவார், ஆண்டாண்டு காலம் நிலைத்து நிற்பதற்கு உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்று ஓங்கி கேட்பார். அதுபோன்று உங்கள் ஆட்டத்தை எல்லாம் முடித்து வைக்கின்ற காலமாக, சரியான களமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் அமையும். தமிழக தாய்மார்கள் தங்கள் வலிமையை தங்கள் வாக்குரிமை மூலமாக நிச்சயமாக நிரூபித்து காட்டுவார்கள். அவதூறுகள் என்று சொன்னால் அவதூறுகள், காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள், கண் கொண்டு பார்க்க முடியாத காட்சிகள்.
மனமுள்ள மனிதர்கள் இது போன்ற நபர்களை எல்லாம் கண்டிக்க தயங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால் அப்படி கண்டித்தால் நம் மீது பாய்வார்கள். நம் மீது பாய்ந்தால் பரவாயில்லை, நம் குடும்ப பெண்கள் மீது அவதூறை கற்பிப்பார்கள் என்கின்ற காரணத்தினால் அவர்கள் வாய்மூடி மௌனமாக இருக்கின்றார்கள். இப்படி எத்தனை காலத்திற்கு மௌனமாக இருக்கப் போகின்றீர்கள்? தாய்குலத்திற்கு எதிராக நடக்கின்ற தாய்குலத்தின் தாய்குலத்தின் மீது தொடுக்கப்படுகின்ற இந்த ஆபாச ஏவுகணைகளை எத்தனை நாட்கள், இந்த விஷ கணைகளை எத்தனை நாட்களுக்கு தாங்கிக் கொள்ளப் போகிறீர்கள்? விழித்தெழ வேண்டாமா? தாய் தமிழகத்தை முதல் முதலாக தாய் தமிழகத்தை ஒரு பெண் முதலமைச்சராக ஆளுகின்ற அந்த வாய்ப்பினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உருவாக்கி கொடுத்தது அன்னை ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் மூலமாக. அதே போல தமிழகத்தின் முதல் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக ஒரு தாயை, ஒரு புரட்சி தலைவி அம்மா அவர்களை அமர வைத்து அழகு பார்த்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி தாய்குலத்தை மதிக்கின்ற தன்னிகரில்லா இயக்கம்தான் புரட்சி தலைவர் பொன்மன தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் துவங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே தாய்குலத்தை தங்கள் கண்ணென காக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தாய் தாய்மார்கள் ஒருமித்த கருத்தோடு ஒட்டுமொத்தமாக தங்கள் வலிவை வலிமையை காட்டும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையட்டும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. இருவரும் இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நல் ஆசியுடன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ். நன்றி.